السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் இருநூற்றி எழுபத்தி ஆறு. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய இருநூற்றி எழுபத்தி ஆறாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு ஃபதுலில் புகாஇ என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா. நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்மந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்மந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாது சாலிஹீனுடைய இருநூற்றி எழுபத்தி ஆறாம் நாள் பாடத்தில் நாம் மூன்று ஹதீசுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த மூன்று ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸானது நபியின் தொழுகை என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸ். இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, அப்துல்லாஹிப்னு ஷிக்கீர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கு. அவங்க சொல்றாங்க, ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்ப்பதற்காக நான் போனேன். அப்போ போகக்கூடிய சமயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நான் பார்த்த பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தொழுது கொண்டிருந்தார்கள். எந்த அளவிற்கு தொழுதார்கள் என்று சொன்னால், அவர்கள் அந்த தொழுகையில் அழுததின் காரணமாக அவர்களுடைய வயிற்றில் இருந்து ஒரு உலை கொதிக்கும் ஒலி போல ஒரு சப்தம் வந்தது என்று சொல்கிறார்கள். உலை வைப்போமா இல்லையா, சோறுக்கு உலை வைப்பது, அந்த உலை வைக்கக்கூடிய சப்தத்தை போல ஒரு சப்தமானது அவர்கள் வயிற்றில் ஏற்படக்கூடியதாக இருந்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய அழுகையின் காரணமாக. அப்போ அப்படிப்பட்ட ஒரு தொழுகையை அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள் என்ற செய்தியினை இங்கு நமக்கு பதிவு செஞ்சு தருவாங்க.
இப்ப இரண்டாவது ஹதீஸாக உபை ரதியல்லாஹுவின் அழுகை என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இரண்டாவது ஹதீஸ். இப்போ இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த உபை ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னாங்களாம், உபையே, உங்களிடத்துல லம் யகுனுல்லதீன ஆமனு என்று ஆரம்பிக்கக்கூடிய லம் யகுனுல்லதீன கஃபரு என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த சூரா, இந்த சூறாவினை உங்களிடத்தில் நான் ஓதி காமிப்பதை அல்லாஹு தஆலா எனக்கு ஏவி இருக்கின்றான் என்ற ஒரு செய்தியினை அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த உபை ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு சொன்னார்கள். சொன்ன உடனே உபை ரதியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, என் பேரை அல்லாஹு தஆலா சொன்னானா யா ரசூலல்லாஹ், என் பேரை சொல்லியா என்னிடத்துல ஓதி காமிக்க சொன்னான் என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ஆமாம், அல்லாஹு தஆலா உன்னுடைய பெயர் தான் கூறினான் என்று சொன்ன பொழுது அந்த உபை ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அழுதார்கள். அவர்கள் இதை கேட்டு அல்லாஹின் மீது அல்லாஹ் நம்ம பேரை சொல்லிட்டானே என்ற அந்த சந்தோஷத்தில் அவர்கள் அழுகை கொண்டார்கள். இப்போ இந்த செய்தி இந்த ஹதீஸ்ல பதிவு செய்யப்படுது. மூன்றாவது ஹதீஸாக உம்மு ஐமன் ரதியல்லாஹு அன்ஹா என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய மூன்றாவது ஹதீஸ். இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்திற்கு பின்பு அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள்ட்ட சொன்னாங்களாம், உமரே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த உம்மு ஐமன் ரதியல்லாஹு அன்ஹா அவங்கள போய் சந்திப்போம். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த உம்மு ஐமன் ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை சந்திப்பவர்களாக இருந்தார்கள் இல்லையா, அதுபோல நாமும் அவர்களை போய் சந்திப்போம் என்று சொன்ன உடனே உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் ஒத்துக்கொண்டு இரண்டு நபர்களும் போறாங்க. போய் அந்த உமர் உம்மு ஐமன் ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை சந்தித்த பொழுது அந்த உம்மு ஐமன் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அழுது கொண்டிருந்தார்கள். இப்போ கேட்டாங்க அவங்க ரெண்டு பேரும், எதற்காக நீங்கள் அழுகிறீர்கள் உம்மு ஐமனே, நீங்கள் சொல்லுங்கள் எதற்காக அழுகிறீங்கன்னு சொன்ன பொழுது அவங்க சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வஃபாத்தை நினைச்சல நான் அவனு அழுவல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வஃபாத் என்பது அவர்களுக்கு ஹைராக தான் இருக்கும், அப்படிதான் அல்லாஹு தஆலா ஆக்கி வைப்பி வைத்திருப்பான் என்பதை நான் அறிந்தவளாக இருக்கிறேன். அதனால அதை நினைச்சு நான் அழுவல, நான் அழுவதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று விட்டார்கள், இதற்கப்புறம் வானிலிருந்து அந்த இறை செய்தி என்பது எப்படி வரும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இல்லைன்னு சொன்னா இதோட அந்த இறை செய்தி என்பது துண்டிக்கப்பட்டு விடுமே, அது இத்தோடு அந்த வானத்திலிருந்து நின்று விடக்கூடியதாக இருக்குமே, அப்போ அதை நினைச்சுதான் நான் அழுவுவேன் என்று சொன்ன உடனே இதை கேட்டு அந்த உமர் ரதியுல்லா அபூபக்கர் உமர் ரதியுல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இருவரும் அந்த உம்மு ஐமன் ரதியுல்லாஹு அன்ஹா அவர்களோடு சேர்ந்து அழு அழுதார்கள் என்ற செய்தி இந்த ஹதீஸில் பதிவு செய்யப்படக்கூடியதாக இருக்கு. அப்ப இதுதான் இந்த மூன்று ஹதீஸ்களுக்கான ஒரு கருத்து சுருக்கமாக இருக்கின்றது. இப்ப இந்த மூன்று ஹதீஸ்களுக்கான மற்ற அந்த தர்ஜுமாக்களையும் கூடுதல் விளக்கங்களை எல்லாம் அந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். நானூற்றி ஐம்பதாவது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது நானூற்றி ஐம்பதாவது ஹதீஸாக இது அமைகின்றது. இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது, வஅன் அப்தில்லாஹி இப்னி ஷஹீரி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கின்றது. ஷஹீர் என்று சொல்லப்படக்கூடிய சொல்லப்படக்கூடியவருடைய மகனான அப்துல்லா ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது அமைகின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. ரதியுல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால அந்த அப்துல்லா ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், அதைத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் வந்தேன். அப்பொழுது வஹுவ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோ யுஸல்லி தொழுது கொண்டிருந்தார்கள். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுதுட்டு இருக்காங்க. வலி ஜௌஃபிஹி இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வயிற்றில் வயிற்றுக்கு இருந்தது அசீசுன். இங்க அசீஸ என்பதாக போட்டிருக்கிறாங்க ஃபதஹ வச்சு, இது தவறு. நுஸ்ஹா பல அசீசுன் என்பதாக தன்மீன் வரணும், லம்மு பெற்று, சரிங்களா? அப்போ அசீசுன் என்பதுதான் சரியானது. சப்தம் என்பது அவர்களுடைய வயிற்றுக்காக இருந்தது. க அசீரில் மிர்ஜலி மினல் புகாஇ, அழுகையின் காரணமாக, அழுகையின் மூலமாக. மிர்ஜல்னு சொன்னா உலை, ஒலை வைப்பது. அப்போ நம்ம சோறை ஒலை வைக்கிறதுன்னு சொல்லுவோமா இல்லையா? சோறை இந்த அடுப்பில் வைத்து ஒலை வைப்பது என்பதாக சொல்லுவோமா இல்லையா? அந்த உலைக்கு தான் மிர்ஜல் என்பதாக சொல்லுவோம். அப்ப அந்த உலை வைக்குதலுடைய அந்த உலையினுடைய கொதிக்கும் சப்தத்தை போல ஒரு சப்தமானது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வயிற்றுக்கு இருந்தது என்று சொல்லித் தருகிறார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தொழுகையில அழுவதின் காரணமாக உலை வச்சா அந்த உலையிலிருந்து எந்த அளவிற்கு சத்தம் வருமோ, அந்த கொதிக்கக்கூடிய அந்த ஒளி போல சத்தம் வருமா இல்லையா, அந்த சப்தத்தை போல ஒரு சப்தமானது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வயிற்றிலிருந்து கேட்கக்கூடியதாக இருந்தது. அந்த அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று நமக்கு இந்த அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, ஹதீசுன் ஸஹீஹுன், இந்த ஹதீஸானது ஸஹீஹான ஹதீஸாக இருக்கு. ரவாஹு அபூ தாவூத், இந்த ஹதீஸினை இமாம் அபூ தாவூத் ரஹமத்துல்லாஹி அலைஹி என்னவர்கள் அறிவித்தார்கள். திர்மிதி, இன்னும் திர்மிதி ரஹமத்துல்லாஹி அலைஹி என்னவர்களும் அறிவித்தார்கள். பி ஷமாயிலி பி இஸ்னாதின் ஸஹீஹின், ஸஹீஹான சனதை கொண்டு ஷமாயிலே அந்த திர்மிதி ரஹமத்துல்லாஹி அலைஹி என்னவர்கள் இந்த ஹதீஸினை அறிவித்தார்கள். இப்போ ஷமாயில் ஷமாயிலே திர்மிதி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொன்னார்கள்னா எப்படி? ஷமாயில் திருமிதினா முதல்ல விளங்கணும்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வர்ணனைப்பு. அப்ப வர்ணனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி இருப்பாங்க, என்ன நிறத்துல இருப்பாங்க, என்ன ஹைட்ல இருப்பாங்க, என்ன உயரம், எப்படி உடை பாவனை, எப்படி அவருடைய உடல் பாவனை, எப்படி அவருடைய தாடி இருக்கும், அவருடைய தலை எப்படி இருக்கும், இப்படி ஒவ்வொரு அங்கமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை வர்ணிச்சு எழுதுவார்களா இல்லையா? அப்போ அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய அந்த சிஃபத்துகளை எல்லாம் வர்ணித்து எழுதிய ஒரு கிதாபு தான் ஷமாயில் என்று சொல்லப்படக்கூடிய திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுக்குரிய ஷமாயில், ஷமாயிலு திர்மிதி என்பது என்பதாக சொல்வார்கள். அப்ப அந்த ஷமாயிலு திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுடைய அந்த ஷமாயிலில் இந்த திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள் என்பதனை இங்கு நமக்கு தெளிவுபடுத்தி தருகிறார்கள். இப்போ இதுதான் நானூற்றி ஐம்பதாவது ஹதீஸ். அப்ப இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அந்த அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்க்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுது இருந்தாங்க. அந்த அழுகையின் காரணமாக ஒரு வலையிலிருந்து சப்தம் வரும் சப்தம் வரக்கூடிய அந்த சப்தத்தை போல ஒரு சப்தமானது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வயிற்றில் கேட்கக்கூடியதாக இருந்தது. இப்ப அந்த அளவிற்கு ஒரு அழுகையினை அந்த அளவிற்கு அழக்கூடியவர்களாக தொழுகையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆகியிருந்தார்கள் என்பதை சொல்லித் தருகிறார்கள். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதனால் அழுதாங்க? அல்லாஹ்வின் மீதுள்ள அந்த ஹிசாபை நினைத்து அழுதார்கள். நமக்கு ஷரஹ்ல சொல்லி தராங்க, அல்லாஹ்வின் உள்ள அந்த கேள்வி கணக்கை நினைத்து அழுதார்கள். இன்னும் அல்லாஹ் மீதுள்ள அந்த ஹஷியத், அல்லாஹ் மீதுள்ள அந்த இறையச்சத்தை இறையச்சத்தின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதார்கள். அப்போ அந்த தொழுகை என்பது அல்லாஹ்விற்கு எவ்வளவு பிடித்ததாக இருக்கு. அந்த தொழுகையை அல்லாஹு தஆலா எனக்கு இந்த தொழுகையின் மூலமா அல்லாஹ்வின் மீது அவர்கள் பயந்து பயப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த தொழுகை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லாஹ்வை நின்று வணங்க வேண்டும். அல்லாஹ் நமக்கான ஹிசாபை எப்படிலாம் வச்சிருக்கிறானோ, நமக்கான கேள்வி கணக்கு அல்லாஹு தஆலா என்னவெல்லாம் கேட்பவனாக இருந்தானோ, யாரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்து அழுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு கேள்வி கணக்கு இருக்குதா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ் தஆலா கேட்டு அதற்கான தண்டனை கொடுக்கக்கூடியவனாக இருப்பானா? கிடையவே கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மஅசூமாக மஹ்ஃபூதாக இருக்கின்றார்கள். அவர்கள் பாவத்தை விட்டும் தவிர்ந்தவர்கள். பாவத்தை விட்டும் பாவம் என்ற எண்ணம் என்பதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளத்தில் வராது. அந்த அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களையும் நபிமார்களையும் அல்லாஹ் தஆலா படைத்து வைத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்மை அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய அந்த இறையச்சத்தின் காரணமாகவும் தன்னுடைய அந்த கேள்வி கணத்தினை கேள்வி கேள்வி கணக்கினை நினைத்து பார்த்து அதன் மூலமாக தன்னுடைய தொழுகையில் அழக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் என்று சொன்னால், அந்த அழுகை என்பது நம்முடைய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு இருக்க வேண்டும், கேள்வி கணக்கு என்பது எந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ்வுடைய தண்டனை குறித்தானவர்கள் நம்ம, அல்லாஹ்வின் மீது அஞ்ச அஞ்சக்கூடியவர்களில் மிக தகுதியானவர்கள் நம்ம தான். அல்லாஹ் நம்ம தான் அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களாக இருக்கணும்.
இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயப்பட அவசியமே கிடையாது. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு எந்த அளவிற்கு பயந்தார்கள், அல்லாஹ்வுடைய கேள்வி எனக்கு எந்த அளவிற்கு பயந்து அவர்கள் அழுதார்கள் என்று சொன்னால், அதுபோல ஒரு அழுகையினை நம்மளும் அழுக வேண்டும். இப்ப அழுகை என்பது ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அழுகை என்பது என்ப வேணும். எதன் காரணமாக? அல்லாஹ்வின் மீது இருக்கக்கூடிய மின் ஹஷியத்தில்லா, அல்லாஹ்வின் இறையச்சத்தின் காரணமாக இருக்கக்கூடிய அந்த அழுகை என்பது ஒவ்வொரு வாழ்க்கையிலும் வேணும் என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செயலின் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ளலாம். இப்போ இந்த ஒரு காரணமாக தான், இந்த ஒரு கருத்தின் அடிப்படையில் தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கீழ பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக நானூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது ஹதீஸு. இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது என்றால், வான் அனசின் ரதியல்லாஹு அன்ஹு, அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அந்த அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், யாருக்கு? லி உபை இப்னி கஅபின் ரதியல்லாஹு அன்ஹு, கஅப் என்பவருடைய மகனான உபை ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். அப்போ உபை இப்னு கஅப் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களா? என்ன சொன்னாங்க? இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல்ல, கண்ணியமிக்க இன்னும் மகத்துவமிக்க நிச்சயமாக அந்த அல்லாஹு தஆலா ஆகிறவன் அமரணி எனக்கு கட்டளையிட்டான், அன் அக்ரா அலைக, உங்களின் மீது நான் ஓதுவதை, உங்களிடத்தில் நான் ஓதி காமிப்பதை அல்லாஹு தஆலா எனக்கு கட்டளையிட்டான். லம் யகுனில்லதீன கஃபரு, லம் யகுனில்லதீன கஃபரு என்று துவ துவங்கக்கூடிய அந்த சூறாவினை உங்களிடத்தில் நான் ஓதி காமிப்பதை அல்லாஹு தஆலா எனக்கு கட்டளையிட்டான். அல்லாஹு தஆலா எனக்கு ஏவி இருக்கிறான், இந்த உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவரிடத்துல நீங்க இந்த சூறாவை நீங்க ஓதி காமிங்க என்று அல்லாஹு தஆலாவை எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான் கட்டளையிட்டிருக்கின்றான் உபையே என்று அந்த உபை ரலியல்லாஹு அன்ஹு அன்னவரிடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது கால அந்த உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கேட்டார்கள், சம்மானி, என்னுடைய பெயரை அல்லாஹு தஆலா உச்சரித்தான். அப்போ என் பெயரை அல்லாஹு தஆலா சொன்னானா யார சொல்லலா என்று அவங்க கேட்டாங்க. அப்போ கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், நஅம், ஆமாம், அல்லாஹு தஆலா உன்னுடைய பெயரை தான் சொன்னான், உன்னுடைய பெயரை சொல்லிதான் எனக்கு அவரிட என்னை அவரிடத்தில் ஓதி காமிங்கள் என்று அல்லாஹு தஆலா எனக்கு ஏவினான் என்று சொன்ன பொழுது ஃபபகா உபையுன், உபை ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அழுதார்கள். அல்லாஹு மீதுள்ள அந்த இறையச்சத்தின் காரணமாக, அதாவது அல்லாஹு தஆலா தன்னுடைய பெயரையே சொல்லிவிட்டானே என்ற அந்த சந்தோஷத்தின் காரணமாக உபை ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அழுதார்கள் என்ற செய்தியினை இங்கு நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக்கு செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. இப்போ இது ஒரு அசல் ரிவாயத்தாக இருக்கு. அப்ப இங்க மற்றொரு ரிவாயத்துல சொல்லப்படக்கூடிய செய்தியை நமக்கு சொல்றாங்க பாருங்க. ஒஃபி ரிவாயத்தின் இன்னும் மற்றொரு ரிவாயத்தில் மற்றொரு அறிவிப்பில் உள்ளது, ஃபஜஅல உபையுன் உபை ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஆகிவிட்டார்கள், எபுக்கி அழக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள் என்று இந்த வாசகம் என்பது மற்றொரு ரிவாயத்துல வந்திருக்கின்றது என்று சொல்றாங்க. அப்ப இங்க ஃபபக்கா உபையுன், உபை ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அழுது விட்டார்கள் என்று இங்க வந்துச்சு. இப்ப மற்றொரு ரிவாயத்துலலாம் ஃபஜஅல உபையுன் நபிக்கு, உபை ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அழக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள் என்ற ஒரு விஷயம் என்ற ஒரு வார்த்தை மற்றொரு ரிவாயத்துல வந்திருக்கின்றது என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்ப ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே அர்த்தம் தான், வார்த்தை மாத்திரம் வித்தியாசப்படுகிறது என்பதை நமக்கு இங்கு தெளிவுபடுத்துறாங்க. அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த அல்லாஹ் சொன்ன அந்த செய்தியினை உபை ரதியல்லாஹு அன்ஹு அன்னவரிடத்துல சொன்ன பொழுது உபை ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அழுதார்கள். இந்த அல்லாஹ் நம்முடைய பெயரை சொல்லிவிட்டானே என்ற அந்த சந்தோஷத்தில் அவர்கள் அழுகை கொண்டார்கள் அல்லையா, அவர்கள் அழுதார்கள் அல்லையா. அப்போ இந்த ஒரு செய்தியின் காரணமாக தான் இந்த ஹதீஸ் என்பது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்பட படக்கூடிய காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தபடியாக நானூற்றி ஐம்பத்தி இரண்டாவது ஹதீஸை நம்ம பார்ப்போம். அப்ப இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது, வான்ஹு, இந்த ஹூவுடைய லமீரானது இந்த இதற்கு முந்தைய ஹதீஸான இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளரான அந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து மீளக்கூடியதாக இருக்கு. இந்த ஹதீஸும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. அப்போ கால அந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், கால அபூபக்கரின், லி உமர ரதியல்லாஹு அன்ஹுமா, அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு சொன்னார்கள் என்ற செய்தியினை அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள். ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இருவரை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அந்த ஹுமாவுடைய லமீரு யாரு? இந்த அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களையும் அன்னவர்களையும் பார்த்து மீளக்கூடியதாக இருக்கு. அப்போ அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு சொன்னாங்க. எப்போ? பஅத வஃபாத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்திற்கு பின்பு, அவருடைய மௌத்திற்கு மரணத்திற்கு பின்பு அந்த அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள்ட்ட சொன்னாங்களாம். என்ன சொன்னாங்க? இன்தலிக் பினா, நம்மை கொண்டு செல்லட்டும், இலா உம்மி ஐமன ரதியல்லாஹு அன்ஹா, உம்மு ஐமன் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களின் பக்கம் நம்மை கொண்டு செல்லட்டும் என்று சொன்னார்கள். இப்ப என்ன சொல்ல, நம்மை கொண்டு செல்லட்டும்னா நம்ம செல்லுவோம், உம்மு ஐமன் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்ப்பதற்காக நாம் போவோம் என்று அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் உமர் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை திட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. தாவுடைய லமீரு உம்மு ஐமன் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து மீளக்கூடியதாக இருக்கு. அப்போ பாருங்க, நசூருஹா, நாம் அவர்களை சந்திப்பதற்காக நம்ம போவோம். அப்போ நாம் அவர்களை சந்திப்போம். கமா கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யசூருஹா, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த உம்மு ஐமன் ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை சந்திப்பவர்களாக ஆகியிருந்தார்களே, அதுபோலவே நாமும் அவர்களை சந்திப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி வஃபாத்திற்கு முன்னாடி அந்த உம்மு ஐமன் ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை பார்த்து போகக்கூடியவர்களாக இருந்தார்களோ, அவர்களை சந்திக்கக்கூடியவர்களாக இருந்தார்களோ, அதுபோல நம்மளும் அவங்களை போய் சந்திச்சுட்டு வருவோம் என்று அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னாங்க. அப்போ பலம் மந்தஹைனா இலைஹா, அந்த உம்மு ஐமன் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அருகாமையில் நாங்கள் சென்று சேர்ந்த பொழுது, யாரு? இந்த அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அந்த உம்மு ஐமன் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அருகாமையில் நாங்கள் சென்ற பொழுது. அப்போ இங்க அலைனான் போட்டிருக்கிறாங்க, இது தவறு, இலைனா என்பதுதான் வரணும். சரிங்களா? பலம்பத்தஹைனா இலைனா, இங்கு ஹம்சா கீழே வரணும், இது தவறான நுஸ்கா பிழையாக இருக்கு, பிரிண்டிங் மிஸ்டேக். அப்போ அப்போ அவங்களை நாங்க சந்திச்ச பொழுது பகத், அவர்கள் அழுது அழுது விட்டார்கள். அப்போ அழுது கொண்டிருந்தார்கள். யாரு? அந்த உம்மு ஐமன் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழுது கொண்டிருந்தார்கள். அப்போ ஃபகாலா லஹா, அப்பொழுது அந்த உம்மு ஐமன் ரதியல்லாஹு அன்ஹா அவரிடத்தில் அந்த அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் கேட்டார்கள், மா யுபக்கீகி, உங்களை அழச் செய்தது என்ன?
அப்போ உங்களை எது அழ வச்சுது, நீங்க எதற்காக வேண்டி அழுகிறீர்கள் என்று அவர்கள் கேட்டார்கள். அப்போ அமா தஅலமீன, நீங்கள் அறிய மாட்டீர்களா, அன்னமா இன்தல்லாஹி தஆலா, நிச்சயமாக உயர்ந்த அந்த அல்லாஹு தஆலாவிடத்தில் இருக்கும் ஒன்று ஹைருன் லி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஹைராக நல்லதாக இருக்கின்றது என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்களா என்று அந்த உம்மு ஐமன் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு, உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இருவரும் கேட்டார்கள். அப்போ கேட்ட பொழுது காலத் அவர்கள் சொன்னார்கள், இன்னி நிச்சயமாக நான், லா அபுக்கி நான் அளவில்லை, இன்னி அன்னி நிச்சயமாக நான், லா அஅலமு அன்னமா இன்தல்லாஹி கைருல் லி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நலவு என்பதை அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய, அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய, நிச்சயமாக அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய ஒன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நலவு என்பதை நான் அறிய மாட்டேனே என்பதை கொண்டு நான் அழாமல் இல்லை, என்பதை கொண்டு நான் அழல. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய அந்த வஃபாத் என்பது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரணிச்சுட்டாங்களா இல்லையா, அந்த வஃபாத்து அல்லாஹு தஆலாவிடம் இருக்கக்கூடிய அந்த ஒன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹைர்னா என்ன, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஹைராக தான் இருக்கு, அது நலவாக தான் இருப்பதை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி வைத்திருக்கின்றானே, அதை அறியாமல் நான் ஒன்றும் அளவல, அதை அறியாம நான் ஒன்னும் அழுவல. அப்போ அதை நினைச்சு நான் ஒன்னும் அழுவல. வலா கின்னி என்றாலும் நிச்சயமாக நான் அபுக்கி நான் அழுகின்றேன், அன்னல் வஹைய நிச்சயமாக இறை செய்தி என்பது அதின் கத்அ மினஸ் ஸமாஇ அந்த வானத்திலிருந்தும் திட்டமாக அது நின்று விட்டதே என்பதை நினைத்துதான் நான் அழுகின்றேன் என்று அந்த உம்மு ஐமன் ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் அந்த அபூபக்கர் உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா அன்னவர்களுக்கு சொன்னார்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வஃபாத்தை நினைச்சு நான் அழுவல, அது அவங்களுக்கு ஹைராக தான் இருக்கும் என்பதை நான் அறிந்து கொண்டிருக்கின்றேன். அதை தெரியாம நான் ஒன்றும் அழுவல. நான் அழுவுற காரணம் என்னன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வஃபாத் ஆகி விட்டாங்க. அப்ப அதன் காரணமாக அல்லாஹுடைய செய்தி என்பது இதோடு நின்று விட்டதே, அல்லாஹ்விடம் வரக்கூடிய அந்த வஹை அல்லாஹ்விடம் இருக்குது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்து அடை அடையக்கூடிய அந்த வானத்திலிருந்து வரக்கூடிய அந்த வஹை என்பது அந்த வானத்திலிருந்தும் அது நின்று விட்டதே என்பதை நினைத்து தான் அழுகுறேன். அப்போ இதுக்கப்புறம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டாங்கன்னு சொன்னா இதுக்கப்புறம் அல்லாஹ்விடமிருந்து நமக்கு எந்த ஒரு செய்தியும் கொண்டு வருவதற்கான நபி கிடையாதே, எந்த ஒரு செய்தி நம்ம இடத்துல வந்து சேராதே. அப்போ அதை நினைத்துதான் இனிமே அல்லாஹுடைய அந்த பேச்சை நம்ம கேட்க முடியாதே என்ற அந்த விஷயத்தை நினைத்துதான் நான் அழக்கூடியவனாக இருக்கிறேன் என்று அந்த உம்மு ஐமன் ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் சொன்னார்கள். அப்போ ஃபஹய்யஜத்ஹுமா அலல் புகாஇ, இன்னும் அந்த அபூபக்கர் உமர் ரதியுல்லாஹு அன்ஹுமா அன்னவர்களை அந்த உம்மு ஐமன் ரதியுல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் தூண்டிவிட்டார்கள். அலல் புகாய், அழுவதின் மீது அவர்கள் தூண்டிவிட்டார்கள். அப்போ அழுவதின் மீது அவங்க தூண்டிட்டாங்கன்னா உம்மு ஐமன் ரதியுல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் இப்படி சொன்ன உடனே அந்த உமர் ரதி அந்த அபூபக்கர் உமர் ரதியுல்லாஹு அன்ஹுமா அன்னவர்கள் இந்த வார்த்தை என்பது அவங்கள அழ தூண்டிடுச்சு. அதனால ஃபஜஅலா, அந்த அபூபக்கர் உமர் ரதியுல்லாஹு அன்ஹுமா அன்னவர்கள் ஆகிவிட்டார்கள் எபுக்கியானி, அழக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள். மஅஹா, அந்த உம்மு ஐமன் ரதியுல்லாஹு அன்ஹா அவர்களோடு அவர்களும் அழக்கூடியவர்களாக அந்த இரு நபர்களும் ஆகிவிட்டார்கள் என்று இங்கு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். உம்மு ஐமன் ரதியுல்லாஹு அன்ஹா இதை நினைச்சுதான் நான் அழுகுறேன்னு சொன்ன உடனே இப்படி சொன்ன இந்த ஒரு வார்த்தை அந்த அபூபக்கர் உமர் ரதியுல்லாஹு அன்ஹா அன்னவர்களையும் அழ தூண்டி அவர்களும் அந்த உம்மு ஐமன் ரதியுல்லாஹு அன்ஹா அவர்களோடு சேர்ந்து அழுது விட்டார்கள் என்ற செய்தியினை இங்கு நமக்கு பதிவு செஞ்சு தருகிறார்கள். பாருங்க, ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி என்னவர்கள் அறிவித்தார்கள். வகது சபக, திட்டமாக முன் சென்று விட்டது. ஃபீ பாபி ஜியாரதி அஹ்லில் ஹைரி, ஜியாரதி அஹ்லில் ஹைர் என்ற அந்த பாடத்திலேயே இந்த ஹதீஸானது முன் சென்று விட்டது என்ற செய்தியினை இங்க நமக்கு சொல்றாங்க. இப்ப இந்த ஹதீஸு திரும்பவும் தான் அந்த பாடத்துல பதிவு செஞ்சு தராங்க. இந்த ஹதீஸானது அந்த பாபு ஜியாரத்தி அஹ்லில் ஹைரிலேயே அந்த நல்லோர்களை ஜியாரத்து செய்வது அந்த பாடத்திலேயே சந்திப்பது என்ற அந்த பாடத்திலேயே இந்த ஹதீஸானது முன் சென்று விட்டது என்ற இந்த கூடுதல் செய்தியும் இங்க நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு அந்த உம்மு ஐமன் ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் அழுத உடனே அவங்க அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய அந்த இறை செய்தி நின்று விட்டதே, அதை நினைச்சுதான் நான் அழுகுறேன்னு சொன்ன உடனே அந்த அபூபக்கர் ரதியல்லாஹு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் அழுதார்களா இல்லையா? ஓ, அல்லாஹ்வின் மீதுள்ள அந்த இறை செய்தி இனிமே வராதே, அல்லாஹ்வின் மீதுள்ள அந்த இயக்கத்தின் காரணமாக அவர்கள் அழுதார்களா இல்லையா? ஓ, அந்த ஒரு விஷயத்தின் காரணமாக தான், அந்த ஒரு நிகழ்வின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த பாடத்தில் நம்ம இந்த நானூற்றி ஐம்பதாவது ஹதீஸ், ஐம்பத்தி ஒன்றாவது ஹதீஸ், ஐம்பத்தி இரண்டாவது ஹதீஸ் என்ற இந்த மூன்று ஹதீஸ்களை பற்றியும் அதற்கான தர்ஜுமாக்கள், விளக்கங்கள் என்ற முழு செய்தியை பற்றியும் முழுமையாக நம்ம பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த நானூற்றி ஐம்பத்தி மூன்றாவது ஹதீஸை குறித்த செய்திகள், அதனுடைய விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.